Hi hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ஸ்டன்ட் பன் தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10-15 நிமிஷத்துலேயே செஞ்சு சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா புளிச்ச தயிராக ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து ஒரு 5 நிமிஷம் வச்சாலே இது நல்லா இந்த தயிர் தண்ணியெல்லாம் ரவை நல்லா இழுத்துட்டு கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகிடும். இப்போ நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இந்த தயிர் கூடையும் இந்த கொஞ்சமாக தண்ணி சேர்த்தோல அது கூடையும் சேர்ந்து இந்த ரவை 5 நிமிஷத்துலேயே நல்லா ஊறி வந்துடும். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் 5 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாயிருக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு. இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக கொர கொரனே அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு 2 பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கிட்டு இப்போ இதை ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மாவு கூட சேர்த்துக்க போகிறோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு இந்த கலவையை நம்ம மாவில் சேர்த்துடலாம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு இது பேக்கிங் சோடா அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் சமையல் சோடா, பேக்கிங் சோடா எது வேணாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த வதக்கி வச்சுருக்க வெங்காய கலவையை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு இதை வந்து நீங்கள் தோசை கல்லில் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து சின்ன கடாயில் தான் ஊற்ற போகிறேன். அப்போ தான் நல்லா உப்பி வரும். நல்லா பன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பன் தோசை சாப்பிடவும் நல்லா சாஃப்டாக வரும். இது வந்து தாளிப்பு கரண்டியில் தான் நான் சேர்த்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இதை சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டு எடுங்க. இது சாப்பிட்றதுக்கு வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு மெத்து மெத்துன்னு டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க எல்லா மாவையும் நம்ம ஊற்றி எடுத்துக்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து தக்காளி சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.